ஜிமிக்கு போட்டு ஜில்லு ஜில்லுக்கு ரல்லவுக்கு போட்டு எங்க நீயும்.
ஏன் அப்படி பயத்துக்கார மாதிரி முழிக்கிற?
யாரு பயத்துக்காரன்? திக்கல்னு கூட சொல்லிடு, பயத்துக்காரன்னு சொல்லாது.
என்ன என்னமோ ஆட்டுற என்ன?
சங்கி மங்கி கொண்ட டிப்பல
அதே நான் மேல என்னமோ வெளியே இருக்குது.
இத்தான் கொண்ட சங்கி மங்கி மங்கி குங்கி.
ஆ, அப்ப நீ மனுஷன் இல்லையா?
ஏம்மா இது ஒரு ஸ்டைல். யார் ஸ்டைல்?
மங்கினா குரங்குடா.
யார் ஸ்டைல்? யார் ஸ்டைல்?
ஓஹோ, அப்படி இது
எதுவுமே நான் பேச விரும்பலம்மா. இவன் என்ன ஒரே தொல்லை பண்றாங்க. சீக்கிரமா போய் பீர் பறிக்கான விடு, பீர் பறிக்கான ஒன்று கொடுக்க சொல்லி நடக்கிறாங்க.
ஏன் குவார்டர் படிக்கணும் விடுறது?
இல்லம்மா அது கிடைக்கிறதுல எங்க பார்த்து தாரியாராம் பாரு, இவனும் பாவான் குளிருக்கு பாரு, செருப்பு எடுத்துட்டு பாரு, இவனும் செருப்பு தூடி ஆட்டுங்குது.
செருப்புடுறவங்க.
ஆ பாரும்மா, யார் பெஞ்சில் விட்டாலும் எடுத்து போட்டுக்கிறான்.
ஓஹோ மச்சான், உன்னை பார்த்த உடனே இந்த ஊர்ல உன்னை அழகை பத்தி சொல்லலாம்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
ஆ சொல்லுமா. அடடே, ஓஹோ, ஆ எனக்கு ரொம்ப நாளா எண்ணம், இந்த ஊர்ல த பஞ்சாயத்து தலைவராக நிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
எப்படி முடிவே பண்ணிட்ட?
பஞ்சாயத்து தலைவராக நின்று இந்த ஊருக்கு நல்லது பண்ணலான்னு இருக்கிறேன்.
ஓ,
ஏன்னா நான் யாரு என்னன்னு அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய பெருமை பத்தி இங்க சொன்னீன்னு வச்சுக்க, எல்லாரும் மனுஷனையும் ஓ பையன் நின்னாலையும் இவன் நல்லது செய்வான் அப்படின்னு எனக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க.
ஆ ஆ செய்வா, உனக்கு ஓட்டு போடுவாங்க. ஓ ஓ, இப்படி சென்ட்ரா நில்லு பாரு, உனக்கு பெருமை சொல்லனா அப்படி ஊரு ஜனம் பூரா உனக்கே போடுவாங்க.
அதனால நீ என்ன பண்ற, என் அழகை பத்தி பெருமை சொல்லு. ஆ சொல்லு சொல்லு. ஆ ஓட்டு சொல்லு சொல்லு.
ஆமா, சொல்லுட்டா சொல்லுட்டா.
ஆ சொல்றி சீக்கிரம்.
ஐயா அஞ்சாறு கல்புலட்டு
ஆஹா,
ஐயா அழகு ரதம் சார் சொல்லிச்சு.
ஆமா ஆமா.
அந்த தேரைக்குள்ள போறாம கண்ணு மச்சானே, என்ன திரும்ப ஐயா பொண்ணு மச்சானே. தேரைக்குள்ள போறாம கண்ணு மச்சானே, என்ன திரும்பி பார்த்தால் ஐயா பொண்ணு மச்சானே. ஆனா கேளுடா மச்சான், உன்னுடைய அழகு எப்படி?
ஆஹா சொல்லுமா தெளிவா.
அஞ்சாறு கல் புதைத்து
அஞ்சாறு கல் பதித்து.
அழகு ரதத்தை ஜோடித்து.
ஆஹா,
ரதம்னா சாதாரண மாதிரி ரதம் இல்ல, நாலு பேர் தூக்கின்னு போவாங்க பாரு.
ஆமா ஆமா. எப்படியோ ஜட்ஜ் எடுத்தான் கொள்ளு முள்ளும், ஜட்ஜ் எடுத்தான் கொள்ளு முள்ளுமா.
ஆமா,
ஏம்மா நாலு பேர் அதுக்கு மட்டும் தான் தூக்கி போறாங்களா? ஏன் பல்லாக்குல சாமி மேல வச்சு ஒய்யாரமா எப்படி தூக்கி போறாங்க?
அதே தான்.
அந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன்.
அந்த தேரைக்குள்ள போற மச்சான் என்னை திரும்பி பார்த்தால் ஆகும் ஐயா.
மச்சான் இதே சொன்னாலும் அவங்களுக்கு தெரியாது.
ஓ,
என் அழகை பத்தி சொல்லு.
ஓ, உன் அழகு உன்னை சொல்லவே இல்லை.
சொல்லிரு சொல்லிரு.
உன் அழகை கீழேன்னு சொல்லிட்டா இல்லை மேலன்னு சொல்லிட்டா?
என்னைக்கே கீழே தான் மேலுக்கு போகணும்.
ஓ, கீழேன்னு தான் சொல்லணும்.
சொல்லுமா.
உனக்கு கால் அழகு இது பாரு குட்டி.
ஆய்,
ஐயா கம்மந்தட்டு கால் அழகா.
எனக்கு கால் அழகு.
ஆ
ஐயோ என் ராசாத்தி சொல்றி சொல்றி.
ஐயா கண்ணு குட்டி மூஞ்சழகா. ஐயா கருவாட்டு வயித்தழகா. ஐயா சந்தன பொட்டழகா. உனக்கு தங்கத்தாவ குட்டாரா. ஐயா சந்தன பொட்டழகா. கருவாட்டு வயித்தழகா. ஐயா சந்தன பொட்டழகா. உனக்கு தங்கத்தாவ குட்டாரா. ஐயா சந்தன பொட்டழகா.
ஏப்பா என்னமோ கடைசியில என்னமோ ஒரு வார்த்தை சொன்னா அது மட்டும் எனக்கு புரியல.
ஐயா மீதியெல்லாம் புரிஞ்சிருச்சா?
இல்ல அழகு கரெக்டா போச்சு.
ஆ
எங்க சொல்லு இப்ப அதெல்லாம் நிறுத்திட்டு.
ஏன் அதெல்லாம் வேணாவா?
ஆஹா, சவுண்ட்ல அவங்களுக்கு காது கேட்காது.
ஓ, மற்றவங்களுக்கு அது கேட்காது.
அவங்களுக்கு கேட்டதான் எனக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா போடுவாங்களா?
சத்தியமா நான் சொல்ற அழகை பத்தி உனக்கு போடுவாங்க.
ஆ போடுவாங்க. சொல்லுமா.
சொல்லிட்டா?
ஆ
ஐயா கம்மந்தட்டு கால் அழகா.
கம்மந்தட்டு காலு எப்படி எப்படி செவி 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 நிற்குது.
ஆமா பின்ன ஆ அந்த மாதிரி கால் அழகு.
ஆ சொல்லுமா சொல்லுமா. கால் அழகே. ஆ
ஐயா கண்ணு குட்டி மூஞ்சழகா.
கணு கூட்டி மூஞ்சா.
ஆ அது கோணாங்கண்டிக்கு இருப்பாரு.
ஆ ஓ, இந்த சீமாடு கண்ணு போட்டுச்சுன்னா பால் விடாத படுக்கல படுக்கல கிடக்குது.
ஆ அந்த மாதிரி கண்ணு குட்டி மூஞ்சழகா.
ஆ ஆ மூஞ்சழகா
ஐயா கருவாட்டு வயித்தழகா. ஐயா வத்தன பொட்டழகா.
ஒட்டழகா
உனக்கு கண்டத்தாவு கூத்தாரா. ஐயா சந்தன பொட்டழகா.
போடுவாங்க ஓட்டு.
ஏன் போட மாட்டாங்களா?
யாரியாவா டேய், நீ இப்ப சொன்ன மாதிரி நான் காத்தால எழுந்து வீதியில் பொண்ணு வச்சுக்க, ஆளுக்கு ஒரு வெளிசாட்டி ஓட்டா தான் எடுத்து தலைமால போடுவாங்க.
ஏன்? ஆ
இப்படி சொன்னா யாருன்னா ஓட்டு போடுவாங்களா?
நான் என்ன சொன்னேன்?
கண்டத்தா கூத்தியாருனா
நான் சொன்னா உனக்கு போடுவாங்கன்னு தான் சொன்னேன்.
வேணாமா தாயே, நான் எலெக்ஷன் நிற்கிற வேலை வேணாம். விட்டா இன்னைக்கு விட்டா நாளைக்கு எங்கே போகிறேன்? காரிமாலுக்கு பக்கம் போகிறேன். வேணாம் விடு. நான் டெய்லி ஏதோ ஒரு ஊருக்கு போய் ஆடி பழிச்சுக்கிறேன் விடு. வேணாம் வேணாம்
அதுக்கு உனக்கு உனக்கு ஈக்குவலா மேலே யாரும் இருப்பாங்களா? அந்த கை தட்டுறாங்க பாத்தியா?
வேணாம்மா வேணாம். அதுக்கும் கிடக்குது எல்லாத்துக்கும் கிடக்குது. வேணாம், நம்ம சப்ஜெக்டே வேணாம்மா. நீ இப்படி சொல்லி எனக்கு மானத்தை வாங்குறது போதும்.
வேணாவா? ஆ
நான் காத்தால ஊரில் இருக்கிறதா இல்லை மூஞ்சில் முழிக்கிறதா இல்லையா? காத்தால பொண்ணு வச்சுக்கா எல்லாம் என்னை மிதிக்குவாங்க,
ஆ மிதிக்கிறதல்ல, மதிக்குவாங்களான்னு கேளு.
மதிக்குவாங்க நாலு பேர். சரிம்மா, அது போனால் பக்கட்டும்.
அதெல்லாம் போனால் போகட்டும்.
ஓய், திருச்சபையில்
தெய்வம் போன்ற திருச்சபை. இந்த திருச்சபையில் ஆடி வருகிற போது அடியால் யார், என்னுடைய பெயர் என்ன, எனக்கு கணவர் யார், எதற்காக வந்திருக்கிறேன் வா சொல்கிறேன்.
ஆமா, யாரு என்ன யார் வந்திருக்கிறாய்? போடா பந்து கட்டுமா.
பத்த உதாரம் கொண்ட பரம மன்னருக்கு பத்தாம் வந்தா பரந்தாமன் தானே ராதாகி மாறி வாங்க அம்மாடி அம்மா ராதாகி மாறி வாங்க ராதாகி மாறி வாங்க அம்மாடி அம்மா ராதாகி மாறி வாங்க கண்டோர் மாறி மயந்தா காமதாரி கலங்கா கண்டோர் மாறி மயந்தா காமதாரி கலங்கா காமதாரி கலங்கா காரிய தளபதி காரிய தளபதி கலங்கா. அறிவு அப்படி இருந்தாலும் பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமன் திருப்பதி மலையை கோவிலாகவும் வைகுந்தத்தை பீடமாகவும் ஆண்டு வரக்கூடிய மன்னவர் யார்?
ஓய் ஆமா. ஓ ஆமாமா. கோவிலாகவும் ஆஹா சாட்சாதி பெருமான்.
அவருக்கு மனைவியாய் வாய்த்தவர் என்னுடைய பெயர் என்ன?
ஓ ஓஹோ ராதா.
ராதா. அப்படி ராதா என்று சொன்னாலும் இந்நாளையில் பார்த்தால் திடீரென்று வருகிறாயே காரணம்?
ஓய் ஆமா. அக்காவின் அழைப்பு.
என்னுடைய அக்கா ஆதிலட்சுமி அழைத்திருக்கிறார்.
லட்சுமி ஆமாமா.
அப்படி அக்காவை பார்க்க வேண்டுமானால் நான் மட்டும் செல்லக்கூடாது.
ஓய் தங்கை இருக்கிறார், போலாமா?
இருக்கிற அழைத்து வருகிறாயா?